என்னங்க குருஜி, நீங்க தண்ணி குடிக்கிறதையெல்லாம் ஒரு வீடியோவை போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எஸ், போட்டுதான் தீரணும், காலம் அவ்வாறு. ஒரு நீரை நீங்கள் பருகும் போது அந்த நீரை நீங்கள் என்ன எண்ணத்தில் உணர்ந்து பருகிறீர்களோ அந்த நீர் உங்கள் உடலில் போய் அணுக்களாய் மாறும். மாறி அந்த எண்ணத்தை நிஜமாக்குவதற்கு உங்க உடம்பில் இருக்கக்கூடிய மற்ற அணுக்களுக்கான அதிர்வலைகளையும் மாறும். Yes, this is specially for a water money energy therapy. இந்த தெரப்பியை யார் ஒருவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்களோ அந்த நீருக்குள்ள என்ன வார்த்தையை சொல்லி பதிவு செய்கிறார்களோ அதை நீர் நம்பும், நீர் அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளும். அந்த நீர் நம்ம உடம்புக்குள்ள போகும்போது நம்ம உடம்போட உடம்பா அந்த நீர் மாறிடும். வெளியிருக்கும் போதுதான் அது நீர், உள்ள போச்சுன்னா அது நீங்க. இந்த உலகத்துல அதிகமான மெமரி கெப்பாசிட்டி எதற்குன்னு ஆராய்ச்சியில சொல்றாங்கன்னா நீருக்கு தான் அதிகங்கிறாங்க. நம்ம மூளையிலையும் கூட 70-80% நீர் தான் இருக்கு. ஒரு நீரை பார்த்து நீங்க என்ன வார்த்தையை தொடர்ந்து சொல்கிறீர்களோ அந்த நீர் அதை கிரகித்துக் கொள்ளும். அதற்கு பிறகு அந்த நீரை யாருக்காவது தந்தீங்கன்னா அந்த நீரின் தன்மையை மாறும். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா முனிவர்கள் எல்லாமே இப்படி உட்கார்ந்து தியானம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க பக்கத்துல ஒரு சொம்புலையோ ஒரு கிண்ணத்துலயோ நீர் இருக்கும். யாரையாவது வாழ்த்துறதுனாலும் சரி, யாரையாவது சபிக்கிறதுனாலும் சரி, அவர்கள் அந்த நீரை எடுத்து பிரார்த்தனை பண்ணி உப்புன்னு ஊதி சபான்னு அடிப்பாங்க. அப்படி அடிச்சா என்ன ஆகும்னா அவங்களோட வேர்ட்ஸ், அவங்களோட எனர்ஜி, அவங்களோட எண்ணம் அப்படியே அந்த நீர்ல பரிணமித்து அந்த நபருக்கு போயிடும். ஓகேங்களா? அதனால் அது பளிச்சிடும். ஸோ இதுதான் அதோட சீக்ரெட்டு. இதே கான்செப்டில் தான் பெரிய பெரிய கோயில்களில் கோயிலுக்குள்ளேயும் கோயிலுக்கு வெளியும் தீர்த்த குளங்கள் வைப்பது, கோயிலில் சாமிக்கு அபிஷேகங்கள் மந்திரங்களால் சொல்லி அபிஷேகம் செய்யும் போது அந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய சக்திகள்லாம் அந்த தீர்த்தத்தில் பரவி அந்த தீர்த்தத்தை நம்ம பருகுவதனாலேயோ நம்ம மீது தெளித்து கொள்வதனாலேயோ அந்த எனர்ஜி வாட்டர் எனர்ஜியாக மாறி நம்மளோட ஆறாவை கிளென்ஸ் பண்ணி நமக்குள்ளே போய் மிங்கிள்டு ஆகிடும். ஸோ அதுதான் இந்த நீரோட தன்மையே. நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீரை எடுங்க, ஓகேங்களா? கையில் பிடிச்சு நீங்கள் இந்த நீரோட பேசுங்கள். இந்த பதிவே என்ன தெரியுமா? நீருடன் பேசு, நிலையாய் நீ வாழ்வில் செல்வத்தை குவிக்கலாம். ஸோ இந்த நீரை கையில வச்சு இந்த நீர் கட்ட சொல்லணும், இந்த தண்ணீர் கட்ட சொல்லணும். இதுக்கு ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லிடலாம். தாயை பழித்தாலும் பழி, தண்ணியை பழிக்காதேன்னு சொல்லுவாங்க. என்னங்க, பெத்த தாயே திட்டலாமாமா, தண்ணியை திட்டக்கூடாதாமா? ஏன்? பெத்த தாய் திட்டிட்டாலும் கோவத்துல அமைதியா இருந்துட்டு மறுபடியும் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆனா நீர் கட்ட நீ எதை சொன்னாலும் சரி, அந்த நீர் அப்சர்வ் பண்ணிட்டு அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
புரிஞ்சுதுங்களா? ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு வாய் தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த நீரை எடுத்து உங்களுக்கு என்ன அந்த நாளில் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லி இந்த நீரை வாழ்த்துங்கள். வாழ்க தண்ணீர், வாழ்க பணமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீ எனக்கு செல்வ செழிப்பானவன், உன்னை நான் பருகுவதன் மூலமாக நான் வெற்றியடைவேன். நீ என்னுள் சென்ற உடனே எனக்கு பணவரவு வரும். நான் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீ உதவுகிறாய். என் தாகத்தை தீர்த்து என்னை ஆனந்தப்படுத்துகின்றாய். நான் உன்னை பருகியவுடன் என் மன அழுத்தங்கள் சரியாகி விடுகின்றன அப்படின்னு என்னென்ன நேர்மறை ஆற்றல்களை ஒரு 10-20 லைன் சொல்ல முடியுமோ சொல்லி அதை பிளஸ் பண்ணி I love you, I love you, I love யூன்னு சொல்லி அந்த தண்ணியை எடுத்து குழந்தைங்க குடிக்கிற மாதிரி 3 முறை உமிழ்நீரோடு அந்த நீர் நல்லா கலந்து, உமிழ்நீர் தான் உயிர்நீர், உங்களோட உமிழ்நீர் இந்த தண்ணீரோடு கலந்து உயிர்நீராய் மாறி அந்த உயிர்நீர் உங்களுடன் கரைந்து விடும். அவ்வாறு கரைந்து விடும்போது உங்களுக்குள் அந்த நீரில் என்ன வார்த்தையை சொல்லி அனுப்பினீர்களோ அது உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பரவி ஆகர்ஷண ஆற்றலை, காந்த ஈர்ப்பு ஆற்றலை ஜீவகாந்த ஆற்றலாக உங்களுக்கு மாற்றும். அதன் மூலமாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இனிமேல் ஒவ்வொரு முறையும் நமது அன்பர்களும் நண்பர்களும் நீரை பருகும்போது இந்த ரகசியத்தை பயன்படுத்தி பாருங்கள். நீரின்றி அமையாது உலகு என்று நமது முன்னோர்கள் அழகாக சொல்லியுள்ளார்கள். அந்த நீரின்றி அமையாது நம் உலகம்தான். இதை புரிந்து இன்று முதல் செயல்பட்டு பாருங்கள். நிச்சயமாய் ஒரு அற்புதமான மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. பாருங்க, நல்லது நடக்கட்டும். நீர் நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு இருக்கு. ஸோ கங்கை, காவேரி, கோதாவரி, யமுனை, பாலாறு, என்ன சிறுவாணின்னு எந்த ஆறு பேர் சொன்னாலும் சரி, அது நீர் நம்ம தாய்க்கு சமம், தாயை விட சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதை புரிந்து செயல்பட்டு பாருங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் அற்புதம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நல்பதிவுகளை தெரிஞ்சுக்கணும், உங்க வாழ்க்கையில ஒரு ஞான தெளிவோட இயற்கையோட கலந்து வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்ம நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புகளை வந்து கலந்துக்கங்க. நான் ஒரு மனிதன் உச்சத்தை அடைவதற்குரிய அத்தனை விதமான ரகசியங்களை வழிநடத்துகிறேன். வாருங்கள், வாழ்வில் ஆனந்த உச்சத்தை அடைய. வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.